ஒரு காலத்துல இவருடைய பையன் தான் இவரு அப்படின்ட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இவருடைய அப்பா தான்ப்பா இவரு அப்படின்ட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பேசுற அளவுக்கு சினிமாவுல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காட்டினவர் தான் தளபதி விஜய். இன்னைக்கு அவர் சினிமாவில இருந்து பாலிடிக்ஸ் போயிருக்கிறாரு. ஸோ அவருடைய சினிமா ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சிச்சு, அவருடைய சினிமாவில இருந்து அவர் ஏன் அவருடைய பிரைம்ல இருந்து, அதாவது பீக் லெவல்ல இருந்து அவர் எதுக்காக சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு போனாரு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் தான் இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க. Hello and welcome everyone, Puvi sir and you வாட்சிங் மீ. ஆரம்பிக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோடைய அப்பா ஒரு சினிமா டைரக்டர் சந்திரசேகர், அம்மா பிளேபேக் சிங்கர் ஷோபா. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் தளபதி விஜய். அவருக்கு அடுத்ததா அந்த குடும்பத்துல இன்னொருத்தவங்க வந்து சேர்றாங்க, அவருடைய தங்கச்சி திவ்யா. அன்பார்ச்சுனேட்லி திவ்யாவுக்கு ரெண்டு வயசு இருக்கும்போதே திவ்யா இறந்து போறாங்க. இத்தனை வருஷமா, ரெண்டு வருஷமா நான் பார்த்து என் கூட இருந்த என்னுடைய தங்கச்சி இப்ப இல்லையே, இறந்து போயிட்டாளே அப்படிங்கிற சோகத்துல அந்த ஒரு டிப்ரெஷனை ஆள் மனசுக்கு கொண்டு போன தளபதி விஜய், சாரி அப்போ வந்து அவர் தளபதி விஜய் கிடையாது, ஜோசப் விஜயகுமார். ஸோ அந்த ஜோசப் விஜயகுமார் தன்னுடைய டிப்ரெஷனை ரொம்பவுமே மனசுக்குள்ள ஆழமாக கொண்டு போனதுனால அவருடைய படிப்பில் அவரால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருந்த அவருடைய அப்பா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஸோ தங்கச்சி இல்லை அப்படிங்கிறது தானே இவனுடைய வருத்தம். ஸோ தங்கச்சி இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அவர் யோசிச்சு, சரி இவனை வந்து சினிமாவில் கொண்டு போய் சேர்த்து விடலாம், சைல்டு ஆர்டிஸ்டாக சேர்த்து விடுவோம். ஸோ சைல்டு ஆர்டிஸ்டாக சேர்த்து விட்டால் இவனுக்கு வந்து கற்பனையில் ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, ஒரு அக்கா, அண்ணா அந்த மாதிரி கிடைப்பாங்க. ஸோ அவனுக்கு வந்து இருக்கிற கொஞ்சம் டிப்ரெஷன் கூட அதை பார்க்கும்போது மறுபடியும் மறுபடியும் பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை வந்து சைல்டு ஆர்டிஸ்டாக அவர் சினிமாவில் அறிமுகப்படுத்துறாரு. ஸோ அப்படி ஜோசப் விஜயகுமார் தன்னுடைய பத்தாவது வயசுல கேப்டன் விஜயகாந்தோடைய நடிப்பில் வெளிவந்த வெற்றி அப்படிங்கிற படத்தில் சைல்டு ஆர்டிஸ்டாக சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு. ஆனால் அன்னைக்கு அந்த பையனுக்கு தெரியாது அவன் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்டாக வருவான், மிகப்பெரிய ஒரு ஆக்டராக வருவான் அப்படிங்கிறது அன்னைக்கு அந்த பத்து வயசுல இருந்த ஜோசப் விஜயகுமாருக்கு தெரியலை. ஆனால் அன்னைக்கே அவனுக்கு அந்த விதி அவனுடைய தலையில எழுதப்பட்டிருக்குது. அந்த இடத்துல இருந்து அவருடைய சினிமா ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அதை தொடர்ந்து நான் சிகப்பு மனிதன், சட்டம் ஒரு விளையாட்டு, இந்த மாதிரி நிறைய படங்கள்ல சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சுக்கிட்டே வராரு. அவருக்கு வந்து ரியலா இருந்த தங்கச்சி இப்போ கற்பனையில வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவருடைய டிப்ரெஷனும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருந்த அவருடைய அப்பா அம்மாவுக்கு அவனுக்கு வந்து ரியலாக தான் ஒரு தங்கச்சி கிடைக்கல, ஆனா இருந்த தங்கச்சியும் இறந்து போயிட்டா அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து இப்போ கற்பனையில் ஒரு தங்கச்சி கிடைச்சனால அவனுடைய டிப்ரெஷன் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்குது இல்லையா? ஸோ இது போதும் இவன் இதே கண்டினியூ பண்ணிட்டு போனான் அப்படின்னா அவனுக்கு இருக்கிற டிப்ரெஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய பேரண்ட்ஸுமே வந்து அவருடைய போக்கிலே அவர் போகட்டும் அப்படின்னு சொல்லி சினிமாவிலே அவங்க கண்டினியூ பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சினிமாவே கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஜோசப் விஜயகுமாருக்கு தன்னுடைய தங்கச்சியை தான் டாக்டர்ஸ் காப்பாற்றாமல் விட்டுட்டாங்க. அட்லீஸ்ட் என்ன மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க. அந்த தங்கச்சியாவது கொஞ்ச நாள் அந்த அண்ணாவோடு வாழ வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ அவர் முடிவு பண்றாரு டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா காலப்போக்குல அவருக்கு வந்து அந்த டாக்டரிங் அப்படிங்கிற ஆசைய ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு, சினிமாவுல வந்து நம்மளுக்கு கற்பனையில் நிறைய பேர் கிடைக்கிறாங்க. ஸோ இந்த சினிமாவை கண்டினியூ பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற ஆசையில சினிமாவுக்கு என்டர் ஆகுறாரு அவருடைய பதினேழாவது வயசுல. நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, நிறைய ஹீரோஸ், நிறைய டிரெக்டர்ஸ் எல்லாம் அவர் போயிட்டு பார்க்கும்போது எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், உன்னுடைய ஃபேஸை வந்து நியூ ஃபேஸ் இல்லையா, உன்னோட ஃபேஸை வந்து வெளியே காட்டி எங்களால் பிஸ்னஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ வந்து நீ வந்து வேற எதுலையாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே விரட்டி விட்டுறாங்க. யாருமே சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ இதை பார்த்துக்கிட்டே இருந்த விஜய் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய அம்மா கிட்ட போயிட்டு இருபது லட்ச ரூபா கேட்டிருக்காரு. நான் படம் நடிக்க போகிறேன், இருபது லட்ச ரூபா தாங்கன்ட்டு. அந்த இருபது லட்சத்தை கொண்டு போய் அவருடைய அப்பா கிட்ட கொடுத்துட்டு, நீங்கள் வந்து என்ன ஹீரோவை வச்சு படம் எடுக்க, இந்த இருபது லட்சத்தை தாரேன், இதை போட்டு ப்ரொடியூஸ் பண்ணி படம் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தான் மகன் ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு பார்த்த அப்பா ஜோசப் விஜயகுமாரை வச்சு நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறாரு. அது ஃப்ளப் ஆகுது. போட்ட இருபது லட்சத்தில் பத்து லட்சம் தான் ரிட்டர்ன் கிடைக்குது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஜோசப் விஜயகுமாருக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுது. தங்கச்சி இல்லை அப்படின்ட்டு இருந்த டிப்ரெஷன் மறுபடியும் ரெண்டு மடங்காக அவருக்கு ஏறினதுனால அதை பார்த்துக்கிட்டே இருந்த அவருடைய அப்பா சந்திரசேகர் என்ன பண்ணுறாருன்னா, ஸோ இது வந்து உனக்கு ஃபர்ஸ்ட் படம் தானே, இதில் வந்து நீ பெருசாக போகணும் அப்படின்ட்டு ஆசைப்படாத, அடுத்த படம் பண்ணும்போது இதை விட கொஞ்சம் நல்லா போணுச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீ சக்ஸஸ். அதுக்கு அடுத்த படம் இன்னும் கொஞ்சம் போகும், அதுக்கு அடுத்த படம் இன்னும் கொஞ்சம் போகும், அதுக்கு அடுத்த படம் இந்த இந்த படங்கள் எல்லாத்தையுமே விட அந்த படம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே போகும். அப்படி உன்னுடைய சினிமா ஜேர்னியை கண்டினியூ பண்ணிட்டு போ அப்படின்ட்டு அவருடைய அப்பா ஜோசப் விஜயகுமாருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிரெக்டர் இல்லையா, ஸோ அவருக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது. ஸோ அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி தளபதி விஜய்க்கு கிட்டத்தட்ட இருக்கிற அவருக்கு சினிமாவுக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்ன என்னது, இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு தளபதி விஜய்க்கு கைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்பத்துலேருந்து அவருடைய சினிமா ஜேர்னி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இன்னைய வரைக்குமே எந்த படம் நடிக்கணும், இந்த படம் நடித்தா நல்லா இருக்குமா, அது என்ன சீனு, படத்தை பார்த்துட்டு இதில் எதாவது கட் பண்ணணும் அப்படின்ட்டு அவருடைய அப்பாவோட இன்வால்மெண்ட்டும் இதில் இருக்குது. ஏன்னா தன்னுடைய மகன் ஒரு துறையில் ஒரு வேலையில் இருக்கான் அப்படின்னா அந்த வேலையில் அவன் அப்கிரேட் ஆகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணால் இவனுக்கு சரியாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லா அப்பாக்களுமே யோசிக்கிற விஷயத்தை தான் தளபதி விஜயோடைய அப்பாவும் யோசிச்சு இது வரைக்குமே அவரை கொண்டு வந்து விட்டுருக்கிறாரு. இதுக்கப்புறம் அவருடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பித்து இப்போ கண்டினியூ ஆகிட்டே போகுது. நமக்கு தெரிஞ்ச எல்லாமே இவ்வளோதான். சினிமாவுக்கு வந்தார், நடித்தார், சில படங்கள் ஃப்ளப்பாக வந்துச்சு, சில படங்கள் ஹிட்டாக வந்துச்சு. ஆனால் அவர் சினிமாவுக்கு வரும்போது அவருக்கு இருந்த பிரச்சனைகள் யாருக்குமே தெரியாது. சினிமாவுக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு படம் நடிக்கும்போது, நாளைய தீர்ப்பு நடிக்கும்போது அவங்க குடும்பம் வந்து நெப்போட்டிசம் காட்டுறாங்க. அதாவது இந்த வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வாரிசு சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இவங்க கொண்டு வராங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நெப்போட்டிசம் காட்டுறாங்க இவங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி, அந்த டிப்ரெஷன் எல்லாத்தையுமே தாண்டி ஸோ வந்து இருபது லட்சம் போட்டு அந்த படத்தில் வந்ததே ரிட்டர்ன் வந்ததே பத்து லட்சம் தான். அந்த பத்து லட்சமும் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. அந்த இடத்துலயே வந்து அவர் குயிக் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் நெவர் கிவ் அப் அப்படின்னு சொல்லி இன்னைய வரைக்குமே எதாக இருந்தாலும் பிடிச்சி நிப்பாட்டி சினிமாவுல அவர் ஒரு ஆளா நின்றுருக்காரு அப்படின்னா, அவருடைய தன்னம்பிக்கையும், அவருக்குள்ள இருக்கிற தீயும் தான் அதுக்கு காரணம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவருடைய ஆக்டிங் ஜேர்னில அன்னிலருந்து இன்னைய வரைக்குமே அவருடைய ரசிகர்கள அவர் என்னைக்குமே விட்டு குடுத்தது கிடையாது. ஏன்னா, அவர் கல்யாணம் பண்ண பொண்ணு கூட சங்கீதா அப்படிங்கிறவங்கள தான் அவர் கல்யாணம் பண்ணாரு. அவங்க தளபதியோடைய ரசிகை. அவங்கள தான் அவர் கல்யாணம் பண்ணாரு. அரேஞ்ச் மேரேஜ் தான். அவருடைய இத்தன வருஷம் சினிமா ஜேர்னில அவர ட்ரோல் பண்ணாதவங்கன்ட்டு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா, ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் அவருக்கு ட்ரோல் வந்துகிட்டே இருக்கும். டீசர் ரிலீஸ் ஆகும்போது, போஸ்டர் ரிலீஸ் ஆகும்போது, என்னடா போஸ்டர் இது, என்னடா மூஞ்சி இது அப்படின்ட்டு பேசினவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்பவே வந்து பேப்பருங்கள்ல வரும். ஆனா இப்போ சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் என்ன வேணாலும் டைப் பண்ணி போடலாம். யார் வேணாலும் எதை வேணாலும் எடிட் பண்ணி போடலாம். ஸோ இந்த நிலைமையில கூட தன்னுடைய படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ட்டு அவர் ஃபிக்ஸ் பண்ண டேட்ல அவங்க ஃபிக்ஸ் பண்ண டேட்ல அவருடைய படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆயிருக்குது. ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இல்லாம அவருடைய படம் கண்டிப்பா ரசிகர்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கண்டிப்பா தியேட்டர்ல தான் என்னுடைய படம் ரிலீஸ் ஆகணும். என்னுடைய ரசிகர்கள் வந்து என்ன தியேட்டர்ல தான் பார்க்கணும். அவங்க வந்து குடுக்குற காசுக்கு என்ஜாய் பண்ணிட்டு போகணும். என்னுடைய ஃபேஸ பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டு சொல்ற நடிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல மொத ஆள் தளபதி விஜய் தான். ஏன்னா கொரோனா டைம்ல கூட மாஸ்டர் படம் வந்து ஓடிடி ரிலீஸ் ஆகிறது தான் இருந்துச்சு. ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா, ஓடிடில ரிலீஸ் ஆகக்கூடாது, என் படம் வந்து தியேட்டர்ல தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி தியேட்டர்ல அவருடைய படத்த ரிலீஸ் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்கும்போது, அவர் வந்து எதுக்காக இவ்வளோ பெரிய இடம் சினிமாவுல வந்து தமிழ் சினிமாவுல வந்து அவர் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, பெரிய பெரிய படங்களே வந்து அவருடைய படத்தோடய போட்டி போட்டு ரிலீஸ் ஆகுறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா தியேட்டர்ஸ் கிடைக்காது. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆரம்பத்தில் தியேட்டரே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தளபதியோடைய படம் அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, நாங்கள் வந்து தியேட்டர் கொடுக்க மாட்டோம். நீங்கள் வந்து வேற எங்கேயாவது ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு தமிழ்நாட்டிலேயே நிறைய பேர் வந்து நிறைய சினிமாஸில் வந்து பேசியிருக்கிறாங்க. நிறைய தியேட்டர்ஸில் வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அவருடைய படம் வருது அப்படின்னா, மற்ற படங்கள் எல்லாத்தையுமே ஒத்தி வச்சுட்டு அவருடைய படத்தை தான் ஃபர்ஸ்ட்டு வந்து போடுவாங்க. அவர் வந்து அதாவது பூஜை பண்ணுற மாதிரி அவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் நடக்கும். இந்த எஃப்டிஎஃப்எஸ் செலிப்ரேஷன் அப்படின்ட்டு ஒன்று வந்துச்சு இல்லையா? அது வந்து தளபதியோடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும். இந்த மூஞ்சியெல்லாம் எப்படா சினிமாவில் காட்டுறது அப்படின்னு தான் சொன்னீங்க. நான் இந்த மூஞ்சியை வச்சு நடிச்சு காட்டுவேன்டா, இதை நீங்கள் பார்ப்பீங்கடா, இதை பார்த்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்கடா அப்படின்னு சொல்லி அவருடைய ஃபேஸை இன்னைக்கு ஒரு கிராண்டாகவே மாற்றிருக்கிறார் அவரு. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் எதுக்காக அரசியலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தா, அவருடைய ரசிகர்கள் தன்னை பார்த்து தான் மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்ட தன்னுடைய ரசிகர்கள் வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச விஷயத்த நான் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் சினிமாவில் இருந்து சினிமாவை விட்டுட்டு சினிமாவில் இருந்து அரசியலுக்கு போயிருக்கிறாரு, மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு, அவருடைய ரசிகர்களுக்கு உதவி செய்யறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மனுஷன் சினிமாவில் இருந்து எதுக்காக அரசியலுக்கு போகணும்? நிறைய பேருடைய கேள்விகள் என்ன அப்படின்னா, விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய சடங்குக்கு, அவருடைய இறுதி சடங்குக்கு போயிட்டு பார்த்துட்டு அழுதுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இந்த முடிவை வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ வந்து இவரை வந்து சினிமா விட்டு போகிறதுக்கு எந்த ஒரு காரணமே கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் வந்து தளபதி விஜய் சினிமாவுக்கு வரும்போது தளபதி விஜய்க்காக நிறைய படங்கள் ஃப்ரீயாகவே நடிச்சு கொடுத்துருக்காரு. தளபதி சினிமாவில் ஒரு ஆளாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து நிறைய டெடிகேஷன்லாம் பண்ணியிருக்கிறாரு.
அவர் படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தளபதியோடைய படங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு கேமியோ ரோல் பண்ணி கொடுக்குறது, இல்லைன்னா விஜயகாந்தோடைய படத்துல வந்து விஜய்க்கு ஒரு கேமியோ ரோல் கொடுக்குறது. அந்த மாதிரி சினிமாவில் தளபதி ட்ரபுள் ஆகிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே விஜயகாந்த் வந்து அவருக்கு கை கொடுத்து காப்பாற்றிருக்கிறாரு. அந்த ஒரு நன்றி கடனுக்காக விஜயகாந்த் விட்டுட்டு போன எங்கே அவர் விட்டாரோ அங்கேருந்து நான் கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு விஜய் வந்து இப்போ டிவிகே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதுலேருந்து கண்டினியூ பண்ணிட்டு போகிறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எது உண்மை அப்படிங்கிறது தளபதி விஜய்க்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அவர் எதுக்காக இந்த ஒரு முடிவை எடுத்தார் அப்படின்ட்டு அவர் நிறைய மேடைகளில் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸோ என்னுடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காகத்தான் இந்த என்னுடைய சினிமா கேரியரை விட்டுட்டு நான் வந்து அரசியலுக்கு போயிருக்கேன், அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நிறைய இடத்துல பேசியிருக்காரு. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா இதுதான் தளபதியுடைய கதை. அவர் வந்து சினிமாவுக்கு வரணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை கிடையாது. ஆரம்பத்தில் அவர் டாக்டர் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டார். ஆனால் டாக்டர் ஆயிருந்தார் அப்படின்னா தளபதி விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்க மாட்டார். இளைய தளபதி விஜய்லேருந்து தளபதி விஜய் வரைக்கும், இப்போ டிவிகே விஜய் இந்த கட்டம் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு விஜய் கிடைச்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தளபதி விஜய் வந்து கண்டினியூவாக படங்கள் நடிச்சிட்டு போகணுமா, இல்லை அவர் அரசியலில் இனிமேல் கண்டினியூ பண்ணிட்டு போகணுமா அப்படின்ட்டு நீங்கள் எதை நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு, இந்த மாதிரியான வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Puwendran யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சேஸ் அண்டில் then, பாய்.